ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இந்த பூ தான் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பூவுக்கு பேர் வந்து 3 6 7 7 ஸ்டார்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டார் சதுரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூவுக்கு பேர். நல்ல ரோஸு, ஜிகினா கலர் தான், ஜிகினா ஒயரு. இந்த வீடியோவில் எப்போதுமே மங்களாக தான் தெரியும். எப்படி இருக்கு பாருங்கள். இந்த பூ தான் எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இந்த கூடையை நான் சொல்கிறேன். இது வந்து 18 அடி போட்டு நார்மல் நாட்டு போட்டு ஒன்றுக்கு ஒன்று போட்டு இந்த மணி போட்டு பின்னுவோன்னு நான் போட்டேன். இது இருக்கு பாருங்க, மணி போட்டு பின்னுவோம். ஜிகினா ஒயரில் மணி கோக்கவே வரல. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து இங்கே வெறும் நார்மல் நாட்டு போட்டுருக்கேன் பாருங்க. போட்டுட்டு இந்த ஓரத்தில் ஒண்டியும் அரக்கோணம் போட்டிருக்கேன். அது வந்து இங்கே கொஞ்சம் கூட மாதிரி கிடச்சிது. இங்கே 18 அடி தான் போட்டிருக்கேன். இது வந்து 6 வெட்டணும். 6 வெட்டி இந்தமாரி போட்டுக்கிட்டு வந்தேன். நல்லா இப்படி இப்படி கிடச்சிது. ஆனால் வந்து காது வந்து இப்படி நேராக போட்டுட்டேன். நேராக போட்டு சும்மா வீட்டுக்கே வச்சுப்போம், யாரும் கேட்டாங்கன்னா கொடுப்போம் அப்படின்னு வச்சுருக்கிறேன். எல்லாம் நல்ல கலர் தான். இது ஜிகினா ஒயரு, பச்சையில் ஜிகினா ஒயர் இது. சரி, அதேமாரியே இதை போடுவோம். இந்த இதில் வந்து நார்மலாக பின்னாமல் எல்லாமே ஸ்டாராக போட்டு போடுவோன்னு போட்டேன். அது வந்து உங்களுக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு எனக்கு. இது 7 அடி வெட்டி 10 அகலம் வச்சு இங்கே 1 1 போட்டிருக்கேன். 1 2 3 7 8 8 2 10 வச்சு சுற்று வயிறு ஒன்று போட்டு இது ஒன்றுக்கு ஒன்று பின்னி இதை வந்து சமமாக பின்னிருக்கிறேன். பின்னோடனே இப்படி தான் இப்படி வந்திருக்கு அந்த கூடை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே காதை வச்சுட்டேன். இங்கே காதை வச்சு போட்டிருக்கேன். இதையும் யாரும் கேட்டால் கொடுப்போம், இல்லாட்டினா கிடக்கட்டும் வீட்டுக்கு. இல்லை யாராச்சும் அக்கா தங்கச்சி கேட்டாலும் கொடுத்துருவோம், காய்கறி ஏதாவது வாங்குறதுக்குன்னு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த பூ உங்களுக்கு போட்டு காட்டுவோன்னு பாருங்க. கட்டமாக இப்படி இருக்குது பாருங்க. கூட இந்த பக்கத்துக்கு காதை போட்டிருக்கேன். காதை போட்டு இப்படி வச்சுருக்கேன். இந்த பூ வந்து போட்டு காட்டுவோன்னு நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து 7 ஸ்கேலு, 7 ஸ்கேலை வந்து எடுத்துருக்கிறேன். 7 ஸ்கேலு அதில் வந்து ரெண்டாக வெட்டிக்கோங்க. 7 ஸ்கேலாக ரெண்டாக மூன்றரை வரும் வெட்டிக்கோங்க. ஏன்னா அது எல்லாத்தையும் சுற்றி போட முடியாது. நான் சும்மா கொஞ்சோண்டு போட்டு காட்டுறேன். வீடியோ நிறையா தான் ஓடும். கொஞ்சோண்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரெண்டாக வெட்டிட்டு இதை என்ன பண்ணுறேன்னா, ஒரு நாட்டை இப்படி விட்டு ஒரு வரிசையை இப்படி விட்டுறோம். ஒரு வரிசையை விட்டுட்டு இந்த ஸ்டாரை நடு சென்டரில் இருக்கு பாருங்க. இதை வந்து நடு சென்டராக வச்சுக்கிறோம். நடு சென்டராக வச்சு இதில் வந்து ஒரு அடையாளம் வச்சுக்கிறோம். அடையாளம் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, இதை வந்து பாருங்க 4, இந்த 4 மேலே உள்ளதுக்கு இதோ ரெண்டு ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது பாருங்க. அதில் உள்ள ரெண்டையும் எடுத்துக்கிறோம். அதுக்கு கீழே உள்ள 4ஐயும் எடுத்துக்கிறோம். 4ஐயும் எடுத்து இப்படி பென்சில் பேனாவால் இப்படி குறி போட்டுக்கோங்க. ஈஸி தான் இது, ஒன்றும் அழகாக இருக்கணும். இதில் குறி போட்டு அதுலேருந்து 4 1 2 3 4 இதையும் இப்படி குறி போட்டுக்கணும். குறி போட்டு 1 2 3 4 கரெக்டாக தான் போகிறேனான்னு தெரியல. இல்லை, இந்த ஸ்டார் வரும் நடு சென்டரில் இந்த ஸ்டார். உங்களுக்கு எந்த வாட்டமாக எப்படி இருக்கோ அந்த மாரி போட்டுக்கோங்க. நான் நடு சென்டர் ஸ்டாரில் 4 மேலே இந்த ரெண்டு இதையும் வச்சு இப்படி போடணும். இந்த 4லேருந்து இந்த 4, இந்த 4லேருந்து 1 2 3 4 1 4 1 2 3. கொஞ்சம் மாறி வருது. கரெக்டாக தான் வருது. கோடு போட்டதில் இப்படி போட்டு இப்படி போட்டுக்கிட்டு இந்த ஸ்டார் கீழே வருது. கொஞ்சம் மாறிட்டு அளவு மாறிட்டு அதனால் அதை கொஞ்சம் ஓட விட்ருப்பேன். இப்போ தான் ஃபஸ்ட்லேருந்து போடுறேன் பாருங்கள். அளவுலாம் இல்லையே சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து மொதல் வரியை விட்டுடணும். மொதல் வரியை விட்டுட்டு மறுபடியும் இந்த வரிசையில் மேலே 2 இருக்கு பாருங்கள். நடு சென்டர் ஸ்டார் இதுதான். இந்த ஸ்டாரை கணக்கு பண்ணிக்கிட்டு நம்ம இப்படி கோடை கிழிச்சிக்க வேண்டியதான். இது பேனாங்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. நான் கோடை கிழிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் நடு சென்டரில் ஒரு கோடு, 4க்கும் ஒரு கோடு போட்டுட்டு அதுலேருந்து 1 2 3 4 4க்கும் இப்படி ஒரு கோடு போட்டுட்டு அப்புறம் இதுலேருந்து 1 2 3 4 இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இதையும் சேர்த்துக்கணும். சேர்த்தா இன்னும் 1 2 3 4 இப்படி போட்டு அப்புறம் இதையும் சேர்த்துக்கிட்டு 1 2 3 4 அப்புறம் இங்கேருந்து என்னென்னமா 1 2 3 4 அந்த மாரி அழகாக நம்ம இந்த ஒரு வரிசையை விட்டுட்டு இந்த வரிசையில் இதுக்கும் கீழே இந்த 2 நாட்டுக்கும் கீழே நம்ம இப்படி கோடு கிழிக்கிறோம். இந்த 4க்கும் ஒரு கோடு கிழிச்சி அப்புறம் இந்த 4க்கும் ஒரு கோடு நம்ம அப்படியே கணக்கு பண்ணிக்க வேண்டியதான். இப்படி கோடு. அப்புறம் இதுலேருந்து 4, இந்த 4, அப்புறம் இதுலேருந்து இந்த 4, அப்புறம் இதுலேருந்து இந்த 4, அப்புறம் இதுலேருந்து இந்த 4, இப்படி கோடு கிழிச்சிட்டோம். ஸ்டார் நாட்டு சென்டரில் இருக்குது. இப்போ வந்து நம்ம பின்ன போகிறோம். 7 அடி வந்து 2ஆக வெட்டிக்கணும். வெட்டிக்கிட்டு நான் உங்களுக்கு கொஞ்சம் போட்டு காட்டுறேன், அதுக்கப்புறம் போட்டு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காட்டுறேன். இந்த 4லையும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, 2க்கும் மேலே. இதில் வந்து ப்ளஸ் மாதிரி போட்டுக்கிட்டு வர வேண்டியதான். இதில் வந்து கொஞ்சம் வந்து சொருகிறதுக்கு இப்படி விட்டுருங்க. சொருகிறதுக்கு விட்டுட்டு முன்னாடியே உங்களுக்கு சொருகிறேன். பூ எல்லாம் டிசைன் டிசைனாக போடலாம். நம்ம முயற்சியில் தான் இருக்குது. இப்படி போடலாமா அப்படி போடலாமான்னு நம்மளாக பார்த்து போட்டுக்க வேண்டியதான். ஜலதோஷம் வர பிடிச்சிருக்கு. 3 இதுலேயும் கோத்துட்டேன். கோத்துட்டு இங்கே வருங்க. இப்போ வந்து இந்த 4 இந்த இப்படி போய் இப்படி போகணும். இந்த 4, இந்த 4ல் வந்து இந்த 2 நாட்டையும் எடுத்துகிட்டு இதுதான் மொதல் இதுலேருந்து போடணும். இதுலேருந்து 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4 இப்படி தான் வரும். நம்ம முன்னாடி கோடை கிழிச்சிக்கணும். கிழிச்சிக்கிட்டு இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை, அப்படியே எடுத்து ப்ளஸ் மாதிரி கொண்டு போட்டுக்க வேண்டியதான். இதை எடுத்து இந்த லூப்பில் மாட்டிடணும். ஒயர் சொருகிறதுக்கு முன்னாடி இந்த டிசைன் போட்டுக்கோங்க, அழகாக போட்டுடலாம். சொருகினதுக்கப்புறம் உங்களுக்காக வீடியோக்காக நான் போட்டு காட்டுறேன். அது கொஞ்சம் ஒயர் சொருகுன ஒயர் இடிக்கும் இடிக்கும், சுற்றும், எல்லாமே செய்யும். பெரட்டிக்கிட்டு அந்த ஒயர் இருக்குது அடியில், அதான் இப்படி போட்டுக்கிட்டு இதை வந்து இந்த லூப்பில் விட்டு அப்படியே மேலே கொண்டு போயிடுங்க. மேலே தூரம் பாருங்க, இந்த லூப்பில் நம்ம கொண்டு வந்துடணும். ஒரு ப்ளஸ் வந்துட்டு பாருங்க. இப்போ இதுலேருந்து இது, அதுலேருந்து அது, இந்த 4 பூவுக்கும் நான் போட்டு காட்டிடுறேன். அப்புறம் இந்த 4, அப்புறம் இதுலேருந்து இந்த 4, அப்புறம் இப்படி 4 4 நாளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கட்டம் வந்து வரும். அதை வந்து தனியாக நம்ம சுற்றிக்க வேண்டியதான். இப்படி போட்டு ஒரு நாட்டுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இது ஏற்கனவே ஒரு ஸ்டார் கூடையில் வெறும் ஸ்டாராக நான் போட்டு காட்டியிருக்கேன், அந்த சதுரம் போடாமல். அது வந்து எல்லாம் கலந்த மாதிரி போட்டிருப்பேன், கலர் கலராக. அது வெறும் ஸ்டார் தான் போட்டிருப்பேன். அதுலேருந்து இது மேலே இதை வந்து 4 சேர்த்து போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. போட்டுட்டு 2 போட்டோமா, இதை 2 நம்ம நான் எப்படி போடுறேன்னா இந்த மாரி போட்டுட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் மாதிரி இருந்தாலும் நம்ம பிரிச்சுட்டு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடும்போது பார்த்து போடுங்க. இது சொருகிறதுக்கு முன்னாடி போடுங்க, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நேராக பார்த்து இப்படி இழுத்துங்க. அப்புறம் இதுலேருந்து இது உள்ள விட்டுருங்க. முன்னாடி அந்த சதுரத்தை சுற்றி வரதை மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நட்சத்திரம் ஸ்டார் போட்டுக்கோங்க கடைசியாக.
இதுலேருந்து இந்தாண்ட நாட்டு கொண்டு வந்துடணும். தோற்கு பாருங்கள், அந்த லுக்கு கொண்டு வந்துடணும். இதில் கொண்டு வந்துடணும் ஒயரை. அப்படி இல்லைனாக்கா இதுலேயே கொண்டு வரலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அதுமாரி கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரதோட அதுலேருந்து கொண்டு வந்தால் தான் இந்த ப்ளஸ்ஸு வந்து கரெக்டாக அழகாக நச்சுன்னு தெரியுது. நம்ம இப்படி போனோம்னா இது இப்படி வருது. அதனால் அந்த மாரி போட்டுக்கோங்க. அதுலேயே கொண்டு வந்துட வேண்டியதான். உங்களுக்கு எப்படி வந்தால் சௌகரியமாக அழகாக வருதுன்னு பார்த்துக்கிட்டு அந்த மாரி கொண்டு வந்துடணும். இது தள்ளி வீடியோக்காக நான் தள்ளி வச்சு காட்டுறேன், கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அடியில் சுற்றாமல் ஒரு கையை வச்சு திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு இங்கே இந்த இதுலேயும் அந்த இதுலேயும் மாட்டிடணும். அதான் 4 இது இந்த சைடு முடிஞ்சிடுச்சு. இன்னும் வரதெல்லாம் 3 3 வரும். இந்த லுக்கில் வரும், ப்ளஸ் மாதிரி வரும். ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். இது நான் வீடியோ போடுறதுனால எட்டி வச்சு போடுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ வந்து இப்படி வந்துச்சா அந்த ஒரு ப்ளஸ் இப்படி வந்து இந்த 3 இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்து அப்புறம் இப்படி கொண்டு வந்துடணும். நீங்கள் வந்து பேனாவில் வந்து கரெக்டாக குறி வச்சுக்கோங்க, கரெக்டாக வரும். இந்த 4 முடிஞ்சிடுச்சா அப்புறம் இந்த 3, அப்புறம் இந்த 3, அப்புறம் இந்த 3, அதை சேர்த்தாதான் 4 வரும். அப்புறம் இந்த 3, அப்புறம் இப்படி 3, அப்புறம் இப்படி 3, 3 வந்துச்சுன்னா சுற்றி வந்துடும், சதுரமாக அழகாக வந்துடும். இந்த ஸ்டார் வண்டி கடைசியாக பின்னணும். இங்கே பாருங்கள், இப்படியே போட்டு இந்த இதில் போட்டு இந்த பக்கம் போட்டணும். இந்த பக்கத்துக்கு வளைக்கிறதுக்கு இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து இதை இப்படி மடித்து மறுபடியும் இதுலேயே அப்படி தாங்க சுற்றிலும் கொண்டு வந்துடணும். இதெல்லாம் சுற்றி கொண்டு வந்து ஸ்டார் போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கொண்டு வந்து போடுறேன்னு. இது வந்து சுற்றி வரும்போது ஒரு இடம் வந்தோடனே இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒயர் வந்துடும். அதை நம்ம வந்து சொறி விட்டுக்க வேண்டியதான். எப்படி வாட்டமோ அந்த பக்கத்தில் சொறி விட்டுக்க வேண்டியதான். அதான் இது உள்ளே போட்டுற வேண்டியதான். ஒயர் மூடி இருக்கு பாருங்கள். அதான் இப்போ வந்து உங்களுக்கு 5 ஸ்டார் மாதிரி போட்டிருக்கேன், ப்ளஸ் மாதிரி. அப்படியே 1 2 3 4 அதை சேர்த்து 1 2 3 4 அது சேர்க்காம 3 3 வரும். இப்படி வந்து அப்புறம் இப்படி வந்து அப்புறம் இப்படி வந்து இதில் ஜாயிண்ட் ஆகிடும். ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டார் இதை அப்படியே போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதோட எனக்கு வந்து இந்த ஒயர் முடிஞ்சுது. இதில் நான் சொருகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயரை ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன், துண்டு ஒயரை. ஏன்னா அப்படியே போட்டு பின்ன முடியாது. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒன்று தான் இருக்குது. இது 1, இது 2, 3, இது 1, 4 இருக்கா? அந்த 4 இதில் வந்து இதை என்ன பண்ணுறோம், இப்படி போட்டு இந்த லூப்பில் நீங்கள் மடியில் வச்சு போட்டால் ஈஸியாக போட்டுடலாம். நான் இப்போ ஈஸியாக தான் போட்டேன். வீடியோக்காக தான் உங்களுக்கு தள்ளி வச்சு காட்டுறேன். இதை தூக்கி இது மேலே போட்டுருணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை இப்படி சுற்றி கொண்டு வரோம். அதுக்கப்புறம் இப்படி இந்த லூப்பில் அதுக்கப்புறம் இந்த லூப்பில் இப்படி போயிட்டு இதை என்ன பண்ணணுன்னாக்கா இந்த லூப்பு கொண்டு வந்து இதில் மாட்டணும். நம்ம எப்படி ஒன்று விடாமல் அப்படியே ப்ளஸ்ஸாக அப்படியே வரிசலாக ப்ளஸ் மாதிரி போட்டுட்டு வந்தால் அந்தமாரி அழகாக வந்துடும். இப்படி இப்படி போட்டு இந்த லூப்பில் விரல் இருக்கிற வருது பாருங்கள், அதில் போட்டுடணும். அப்புறம் இதில் இப்போ இதுலேருந்து 2 போட்டிருக்கோம். அப்புறம் இதில் போட்டுட்டு இதில் போட்டு இதில் போட்டு போட்டு இப்படி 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 போட்டு வந்தீங்கன்னா இந்த பூ வந்து கரெக்டாக வந்துடும். இந்த ஒரு பூவையும் நான் போட்டு காட்டிடுறேன். இதில் பாட்டுறது தான் கரெக்டு. எப்படி உங்களுக்கு வாட்டம் எப்படியோ ப்ளஸ் மாதிரி வர்றதுக்கு வாட்டம் எப்படியோ அப்படி போட்டு அதுக்கப்புறம் இந்த லூப்பில் போட்டு அப்படியே பார்த்தீங்க இப்படி வந்து இந்த லூப்பில் வரும் பாருங்க.
அதாங்க இதேமாரி தான் போட்டுக்கிட்டே வரணும். ஃபுல்லாக வந்துடும். வந்தோடனே அது வந்து நீங்கள் வந்து சொருகிக்கோங்க. கரெக்டாக வந்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் இந்த பூவு. நான் தான் மினிட் தான் ஃபஸ்ட்டில் நான் தான் போட்டிருக்கதா நினைக்கிறேன். இந்தமாரி போட்டால் நல்லா இருக்குமேனு போட்டிருக்கேன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதேமாரி நீங்களும் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.